எல்லோருக்கும் வணக்கம். Mahatma Gandhi இன் பன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Satisfaction lies in the effort, not in the attainment. இது பகவத்கீதையின் கொள்கையினை அடி அடிப்படையில் வருகிறது. கடமையை செய்ய பலனை எதிர்பார என்கிறார். அந்த கடமையை செய்வதில் நாம் சந்தோஷம் அடைய வேண்டும். நமக்கு மகிழ்ச்சி நாம் செய்யும் வேலையிலேயே நமக்கு கிடைக்க வேண்டும். அந்த அந்த ஒரு வேலையினை நாம் முழுவதும் ஈடுபாடு செய்தால் நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இன்று நன்றாக உழைத்திருக்கிறோம், இன்று நன்றாக வேலை செய்திருக்கிறோம். அந்த வேலையினால் வேலையின் இறுதியில் அது நல்லபடியில் முடிந்திருக்கலாம், முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் போட்ட உழைப்பு, அந்த உடல் உழைப்பு, அந்த உடல் அயற்சியே நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். என்று கடுமையாக உழைத்து ஒரு வேலை செய்திருந்தால் அது நல்லபடியாக முடியாவிட்டால் கூட நாம் போட்ட உழைப்பு, அதை நான் கஷ்டப்பட்டு உழை உழைத்தோம், வேறு மாதிரியாக மாறிவிட்டது. அதுதான் இறைவனின் முடிவு போல எடுத்துக்கொண்டு நாம் சந்தோஷமாக இருக்க முடியும். ஏனென்றால் முடிவுகள் எப்படி வேண்டாலும் இருக்கலாம், நல்லபடியாக இருக்கலாம், கெட்டபடியாக. அது நமது கையில் இல்லை, அது இறைவன் கையில் இருக்கிறது. இறைவன் ஒரு வேலையை எப்படி முடிக்க வேண்டுமோ அப்படி தான் அவன் முடிப்பான். அது நமது உழைப்பிற்கும் அதற்கும் சம்பந்தமில்லை. ஆனால் போட்ட உழைப்பினால் நாம் நம்ம சந்தோஷம் அடைக்க வேண்டும். ஒரு பாதையை செல்லும் பொழுது பாதையை செல்வதற்காகவே அந்த பாதையில் பயணிக்க வேண்டும். பயணம் என்பது பாதையை செல்வதற்காக, பா பாதையில் உள்ள நல்ல காட்சிகளை நாம் ரசித்து கொண்டே சென்றால் பாதை பயணம் நமக்கு இனிமையானதாக இருக்கும். ஒரு அயற்சியோ தளர்ச்சியோ க களைப்போ நமக்கு இருக்காது. பாதையில் ஒரு பயணம் என்பது பாதையில் செல்வதை நாம் அனுபவிப்பதற்காக. அதே போல் வாழ்க்கை என்ன, வாழ்க்கையை வாழ்வது என்பது வாழ்க்கை வாழும்பொழுது அனுபவிக்காக, அது இறுதியில் கிடைக்கும் அடையப்போகும் ஒரு குறிக்கோளுக்காக அல்ல, முடிவுக்காக அல்ல, எந்த ஒரு இறுதி முடிவினையும் எதிர்பார்த்து அல்ல. வாழ்க்கை வாழ்வது என்பது வாழ்வதற்காகவே, வாழ்க்கையில் வரும் நல்லது கெட்டதைகளை அனுபவிப்பார். அந்த அனுபவம் தான் வாழ்க்கை என்கிறார் Mahatma Gandhi. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.